இப்போது எல்லா ஆசிரமங்கள்லையும் எல்லா குருநாதர்களும் எல்லா இடங்கள்லையும் எல்லா கர்மாங்க. சில பேர் சில சாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நோய் வந்தால் குணப்படுத்தவே கூடாது, குணப்படுத்துறதே தப்பு, நீ கர்மாவை ஏற்றுக்கோ அப்படிங்கிறாங்க. இவர் மைண்டில் ஒரு எண்ணம் வருது, ஓகே கொஞ்ச நேரம் செல்ஃபோன் பார்த்துட்ருப்போம், பதினஞ்சு நிமிஷம் கழித்து எந்திரிச்சோம்னா, நடந்து போனால் இந்த பஸ்ஸை பிடிச்சோம்னா, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, என்ன செய்வோம்? நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம்? துரத்துவோங்க. அவன் பயங்கரமாக டபிள்யூ டபிள்யூஎஃப்ல வர மாதிரி ஒரு ப-, பயங்கர ஆளாக இருக்கிறான், அப்படியே பயங்கர ஹைட்டு, பயங்கர உடம்பு, அப்படியே கட்டு மஸ்தான், அவனை பார்க்கறக்கே பயமாக இருக்குது. ஐயையோ ஐயையோன்னு அடிச்சுக்கிட்டு அதவே நினச்சிட்டு நாலு வருஷம் யார் வீட்டுக்கு வந்தாலும், போன வாரம் அந்த பார்க்கில் உட்காந்துருக்கும் போது ம் போச்சு போச்சுன்னு அப்படியே வயித்தெரிஞ்சு அழுது. வாழ்க வையகம். நண்பர்களே, karma theory அப்படின்னா என்னன்னு நாம் பார்க்க போகிறோங்க. karma theory, கர்ம தத்துவம். இப்போது எல்லா ஆசிரமங்கள்லையும் எல்லா குருநாதர்களும் எல்லா இடங்கள்லையும் எல்லா கர்மாங்க. கர்மா, இந்த கர்மா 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 கர்மான்னு நிறைய சொல்கிறாங்க இல்லைங்களா? அதை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னு. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஒரு கேன்சர் நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சாமியாரை போய் பார்க்குறாரு. சாமி எனக்கு கேன்சர் நோய் வந்துருச்சு, என்னை காப்பாற்றுங்க. உடனே அந்த சாமியார் எல்லாம் கர்மா ஏற்றுக்குங்க அப்படிங்கிறாரு. ஒரு சொரியாசிஸ் வந்துருச்சு, கர்மாங்க அனுபவிங்க அப்படிங்கிறாரு. சில பேர் சில சாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நோய் வந்தால் குணப்படுத்தவே கூடாது, குணப்படுத்துறதே தப்பு, நீ கர்மாவை ஏற்றுக்கோ அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கர்மா அப்படிங்கிற பேரில் நிறைய வார்த்தைகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கர்மா கர்மா அப்படின்னு பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம இந்த கர்மா அப்படிங்கிறத எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம், எப்படி வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திப்போங்க. ஒருத்தர் ஒரு பார்க்கில் செல்ஃபோன் வச்சுட்டு உட்காந்துருக்கிறார். ஒரு பார்க், பார்க்கில் யாருமே இல்லை, ஒரு அமைதியாக இருக்கிற, மிக குறைந்த எங்கெங்கேயோ ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிற ஒரு பார்க், கற்பனை பண்ணுங்க, பூங்கா. ஒருத்தர் உட்காந்து செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்கார், யாரும் இல்லை. இவர் மைண்டில் ஒரு எண்ணம் வருது, ஓகே கொஞ்ச நேரம் செல்ஃபோன் பார்த்துட்ருப்போம், பதினஞ்சு நிமிஷம் கழித்து எந்திரிச்சோம்னா, நடந்து போனால், இந்த பஸ்ஸை பிடிச்சோம்னா, இந்த இடத்துக்கு போனால் ஏடிஎம்மில் பணம் எடுத்துட்டு இந்த இடத்துக்கு போய் இந்த பொருளை வாங்கிட்டு சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு இங்கே போயிட்டு அங்கே போயிட்டு அவர் மண்டையில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதாவது பதினஞ்சு நிமிஷம் கழித்து எந்திரிச்சு என்னென்னலாம் செய்யணும். நம்ம நமக்கு எப்பவுமே ஒரு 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 ஷெட்யூல் இருக்கும் இல்லையா? எட்டு மணிக்கு ஆஃபீஸ் போகணும், ஆறு மணிக்கு திரும்பி வரும்போது கடையில் வந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருப்போமா இல்லையா ஒவ்வொருத்தரும்? அந்த மாதிரி ஒரு ஒரு பிளான் வச்சுருக்கிறார். வச்சுட்டு உட்காந்துட்டு செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்காரு. செல்ஃபோனை பக்கத்தில் வைக்கிறார். யாருமே இல்லை, சும்மா வச்சுட்டு உட்காந்துருக்காரு. திடீர்னு ஒருத்தர் குடு குடு குடுன்னு ஓடி வந்து, எங்கிருந்து வந்தானே தெரில, புல்லுக்குள்ளேருந்து ஓடி வந்து செல்ஃபோன் ஐஃபோன் தூக்கிட்டு ஓடுறான். திருடன் குடு குடுன்னு ஓடுறான். இவர் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, என்ன செய்வோம்? நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம்? துரத்துவோங்க. நம்ம செல்ஃபோனை தூக்கிட்டு ஒருத்தர் ஓடுறாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? செல்ஃபோனை பிடுங்குறதுக்கு துரத்துவோமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. இவர் ஒரு சாமியார்கிட்ட ரெகுலராக ஒரு பெரிய ஆசிரமத்தில் டிவோட்டி. அந்த சாமியார் என்ன சொல்கிறாரு? எது வந்தாலும் கர்மா என்று ஏற்றுக்கொள்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். தத்துவத்தின் பிரகாரம் வாழ்கிறவர். இப்போ இவர் உட்காந்துக்கிட்டு செல்ஃபோன் ஒரு திருடிட்டு ஓடும் பொழுது பார்த்துட்டு கொஞ்சம் கூட ஒரு இதாகாமல், எல்லாம் என் கர்மா, இன்று எனது செல்ஃபோனை திருட வேண்டும் என்று இறைவன் எழுதியிருக்கார் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காருன்னா நீங்கள் என்ன சொல்வீர்கள்? என்னப்பா அது துரத்த வேண்டியதானேன்னு சொல்லுவீங்களா இல்லைங்களா? புரிஞ்சுக்குங்க. இதுதான் நானும் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கர்மா என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அந்த பிரச்சனையை சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். புரிஞ்சுங்களா? அப்போ என்ன செய்யணும்னா கர்மான்னு ஏற்றுக்கூடாது, உடனே அந்த திருடனை துரத்தணும். அதானே வேலை, உடனே அதானே செய்யணுங்க. அந்த செல்ஃபோனை பிடுங்கிறதுக்கு நம்ம செல்ஃபோனுங்க ஒரு தூக்கிட்டு ஓடுறாங்க, குடு குடுன்னு ஓடணும். ஓகேங்களா? இப்போ ஓடும் பொழுது நம்ம ஒல்லியாக இருக்கிறோம், நமக்கு சண்டையெல்லாம் தெரியாது, நம்மள அப்படியே சோ சோம்பி ஒரு சொங்கியாக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த செல்ஃபோன் திருடிட்டு ஓடுறான் பார்த்தீங்களா, அவன் பயங்கரமாக டபிள்யூ டபிள்யூஎஃப்ல வர மாதிரி ஒரு ப- பயங்கர ஆளாக இருக்கிறான். அப்படியே பயங்கர ஹைட்டு, பயங்கர உடம்பு, அப்படியே கட்டு மஸ்தான், அவனை பார்க்கறக்கே பயமாக இருக்குது. அப்படி வச்சு கற்பனை பண்ணுங்களேன், தூக்கிட்டு ஓடுறான். சில பேர் அப்படி ஓடும்போது துரத்துவாங்க. நம்ம செல்ஃபோன் தூக்கிட்டு ஓடும்போது துரத்தாமையாக இருப்பாங்க. ஆனால் மைண்டில் எப்படி தெரியுமா இருக்கும், மனசுக்குள்ள ஓடும்போது ஓடனாலும் பிடிச்சாலும் என்ன பண்ண போகிறான், மூஞ்சிலே குத்திட்டா பல்லு உடைஞ்சிருமே, நெகட்டிவாக ஓடுவாங்க. ஒரு சில பேர் பாசிட்டிவாக ஓடுவாங்க. ஏன் ஃபோனை எடுத்துட்டேன்னு எப்படியாவது பிடிக்கணும்னு ஓடுவாங்க. புரிஞ்சுக்குங்க. இந்த ஓடும் பொழுது இரண்டு விதமான மனநிலை இருக்கும், பாசிட்டிவ், நெகட்டிவ். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ யாராக இருந்தால் எனக்கு என்னடா, எவ்வளோ உடம்பு இருந்தா ஏன் ஃபோனை தூக்கிட்டு ஓடுறீ அப்படின்ட்டு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எதை பற்றி யோசிக்காமல் போகிறோம் விட்டுங்கிறோம் அப்படின்ட்டு ஓடுவாங்க. இப்படி ஓடனா இவங்க நேர்மறை சிந்தனையோடு ஓடுறாங்கன்னு அர்த்தம், பாசிட்டிவ். ஒரு சில பேர் ஓடும் பொழுது ஓடும் பொழுது டக்கு டக்குன்னு மைண்டில் என்ன வரும், நம்ம இருக்கிறது எப்படி, அவன் இருக்கிறது எப்படி, கண்டிப்பாக கத்தி வச்சிருப்பான், குத்திட்டான்னா, மூஞ்சி உடச்சிட்டான்னா, ஐயோ பயந்துட்டே ஓடுவாங்கங்க. இதுக்கு பேர் நெகட்டிவ், எதிர்மறை சிந்தனை. ஓகே, இப்போ அந்த திருடனை துரத்தியாச்சு. துரத்தி பக்கத்தில் போய் அந்த செல்ஃபோனை பிடுங்கணும்னு அந்த திருடன் என்ன பண்ணுறான், என்னதான் உடம்பு இருந்தாலும் பயந்துட்டு செல்ஃபோனை கொடுத்துட்டு ஓடிட்டான். இப்போ செல்ஃபோன் நமக்கு கிடைச்சிருச்சு. உடனே நம்ம பத்து இல்லை, எவ்வளோ பெரிய ஆள், துரத்தி பிடிச்சோம்ல, நாங்கள்லாம் யார் தெரியுமா அப்படின்னா இதுக்கு பேர் பெருமை. ஆமாங்க. இதே ஓடி துரத்தும் பொழுது அவன் வேகமாக ஓடிட்டான், நம்ம கீழே விழுந்துட்டோம். எந்திரிச்சு பார்க்குற ஆளை காணோம், போச்சு போச்சு, செல்ஃபோன் போச்சு, நாற்பதாயிரம் ரூபா போன வாரம் தான் வாங்கினேன், டேட்டாஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு புலம்பி கஷ்டப்பட்டு ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிட்டு அதவே நினச்சிட்டு நாலு வருஷம் யார் வீட்டுக்கு வந்தாலும் போன வாரம் அந்த பார்க்கில் உட்காந்துருக்கும் போது ம் போச்சு போச்சுன்னு அப்படியே வயித்தெரிஞ்சு அழுது கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், இது ஒரு வகையான ஒரு கேரக்டர். புரிஞ்சுக்கங்க. செல்போனை ஒருத்தன் திருடிட்டு போகும் பொழுது கர்மா என்று ஏற்றுக்கொண்டு திரும்ப துரத்தாமல் இருப்பது ஒரு கேரக்டர். அதை துரத்தி புடுங்கணும் அப்படின்னு நினைச்சு ஓடுறது இன்னொரு கேரக்டர். ஓடும் பொழுது பாசிட்டிவாக ஓடுறது ஒரு கேரக்டர், ஓடும் பொழுது நெகட்டிவாக ஓடுறது ஒரு கேரக்டர். அதை நம்ம செல்போனை திரும்ப வாங்கணும் நம்ம பெருமைப்படுறது ஒரு கேரக்டர். கிடைக்கலன்னு ஒன்று வருத்தப்பட்டு நம்ம நாமே ஐயோ ஐயோ ஐயோன்னு அதுவே நினச்சி நினச்சி உடம்பையும் மனசையும் வருத்திக்கிறது ஒரு கேரக்டர். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் புரிஞ்சாதான் உங்களுக்கு கர்மா அப்படின்னா என்னன்னு புரியுங்க.